ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி அத்தியாயம் 21. அன்று காலை நடந்த ஒரு விசேஷ திறப்பு விழா வைபவத்தில் சென்று கலந்து களித்துவிட்டு அப்பொழுதுதான் பத்மினியும் சித்தப்பாவும் வீடு திரும்பியிருந்தார்கள். நகரத்தில் அவர்கள் வசித்த பகுதியில் பெண்கள் படிப்பதற்கு ஒரு நல்ல பள்ளிக்கூடம் இல்லாதது பலருக்கு பெரும் குறையாக தோன்றியது. அதை நிவர்த்திக்க அந்த வட்டாரத்து பிரமுகர்கள் சிலர் ஒன்று கூடி பெரும் நிதி திரட்டி ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டி முடித்துவிட்டனர். அஸ்திவாரக்கல் நாட்டும் முன்பே அந்த பள்ளிக்கூடத்தில் தங்கள் பெண்களை சேர்க்க விரும்பிய பெற்றோர்களின் விண்ணப்பங்கள் மலை போல குவிந்து கொண்டு போயின. சரஸ்வதி பெண்கள் பாடசாலை என்று கலைமகளின் பெயரை தாங்கி நிறுவப்பட்டிருந்த அந்த பெண்கள் பள்ளிக்கூடத்தின் அமர்க்களமான திறப்பு விழா அந்த வட்டாரத்தையே இரண்டு பட செய்தது. ஸ்ரீமதி பத்மினி ஸ்ரீகாந்தன் என்று தன் பெயருக்கும் ஸ்ரீமான் முத்துசுவாமி ஸ்ரீதர் என்று சித்தப்பா பெயருக்கும் பள்ளி நிர்வாகிகள் அனுப்பியிருந்த அழைப்பிதழ்களை கண்டதும் அவர்கள் இருவரும் தாங்கள் உண்மையிலேயே அந்த வட்டாரத்தில் பெரிய பிரமுகர்கள் தாம் என எண்ணி இருமாந்து போனார்கள். அவ்வாறு இல்லாவிடில் பள்ளி அதிகாரிகள் அவர்கள் பெயர்களுக்கு தனித்தனி அழைப்பிதழ்கள் அனுப்பிவிட்டார்களா என்ன? விழாவிற்கு வரப்போகிற பெண்கள் அனைவரிலும் தான் மட்டும் தனியே சோபிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பத்மினி அன்று தன்னை மிகச் சிரத்தையுடன் அலங்கரித்து கொண்டிருந்தாள். ஸ்ரீகாந்தன் தனது கம்பெனியில் பலவிதமான முறையில் தேடி சேமித்த பணத்தை கொண்டு தனது அழகிய மனைவியின் ஆசையை பூர்த்தி செய்ய மிகவும் விலையுயர்ந்த வைர ஆபரணங்கள் சில வாங்கி அளித்திருந்தான். அவைகள் அனைத்தையும் அன்றைய தினம் வாரி எடுத்து பத்மினி அணிந்து கொண்டிருந்தாள். ஸ்ரீகாந்தனுக்கு ஆஃபீஸ் காரியங்கள் அதிகம் இருந்ததனால் அவன் விழாவிற்கு வர முடியவில்லை. மங்களம் உடல் சௌக்கியம் இல்லாததால் விழாவிற்கு வர இயலவில்லை. பெண்கள் கல்வி என்று கூக்குரலிட்டு கொண்டு திரிகின்ற அந்த வட்டாரத்து பிரமுகர்கள் என்னதான் பெண்கள் கல்விக்காக சாதித்து விட்டனர் என்பதை நேரடியாக சென்று அறிந்து வர சித்தப்பாவுக்கு ஒரே ஆவல். வம்புகள் பல சேமிக்கவும் சாயங்கால பொழுதை அப்படியே ஹாயாக வேடிக்கைகள் கழிக்கவும் அவர் புறப்பட்டிருந்தார். தமது அந்தஸ்தின் உயர்வு எல்லோர் கண்களுக்கும் எளிதில் புலப்படும் நிமித்தம் வழக்கத்தை விட மிகவும் பெரிய கரை போட்ட ஜரிகை அங்கவஸ்திரமும் சில்க் ஜிப்பாவுமாக அந்த கிழவனார் வெளிக்கிளம்பியிருந்தார். முன் வரிசை ஆசனங்களில் அடுத்தடுத்தபடியாக போய் அமர்ந்த அவர்கள் இருவரும் தங்கள் பின்னால் உட்கார்ந்திருப்பவர்களை திரும்பி பார்ப்பது கூட தங்களது அந்தஸ்திற்கு தகுதியில்லை என எண்ணியவர்களாக மிக கர்வத்துடன் ஆடாது அசையாது பொம்மை போல் வீற்றிருந்தனர். திறப்பு விழாவை தொடங்க வந்திருந்த பெரியாரை சபையோருக்கு அறிமுகம் செய்துவிட்டு நிர்வாகத் தலைவர் ஒரு நீண்ட பிரசங்கம் செய்து முடித்தார். புடவை, நகை, ஆஸ்தி, செல்வாக்கு என்பதை அன்றி வேறு எதிலும் தன் கருத்தையே செலுத்தி அறியாத பத்மினிக்கு பிரசங்கம் தலைநோவை கொடுத்தது. மேலும் அவள் அன்று வேண்டுமென்றே விரும்பி செய்து வந்திருந்த தலை அலங்காரத்தில் சுற்றியிருந்த பூச்சுமை பெரும் பாரமாக கழுத்தை அழுத்தியது. எனவே அவள் அரைக்கண் மூடியபடி ஒரு சிறு மனோராஜ்யத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தாள். எதிர்பார்த்தபடி வம்பு தும்புகளை சித்தப்பா அக்கூட்டத்தில் சேகரிக்கவே முடியவில்லை. முன் ஆசனங்களில் அமர்ந்திருந்த அவ்வளவு புருஷர்களும் பிறவி ஊமைகள் போல் வாயடைத்து மௌனமாக இருந்ததனால் விழா ஆரம்பம் அவருக்கு சலிக்கவே ரசிக்கவே இல்லை. மேடை மீதிருந்த ஒலிபெருக்கியில் மோதி ஹால் முழுவதும் ரீங்காரம் செய்த பிரசங்கத்தின் ஓசை முடிவில் ஒரு தாலாட்டு பாட்டின் இசை போல் தோன்றவே சித்தப்பாவின் கண்கள் தாமாகவே மூடிக்கொண்டன. விரைப்பாக நிமிர்ந்து நின்ற தலை தளர்ந்து மெல்ல நாற்காலியில் சாய்ந்து கொண்டது. அடுத்தபடி இறுக மூடியிருந்த வாய் திறந்து கொண்டது. அவ்வளவுதான். அக்கம் பக்கத்தவர்கள் முகத்தில் லேசானதொரு புன்னகை நிழலாடும் வகையில் மெல்லிய குரட்டையை எழுப்பிய வண்ணம் சித்தப்பா நித்திரையில் ஆழ்ந்து போனார். பிரசங்கத்தை ஒரு வாரம் முடித்து கொண்ட நிர்வாகத் தலைவர் பள்ளிக்கூட கட்டட நிதிக்காக உதவிய பிரமுகர்களின் பெயரை குறிப்பிட்டார். 2 லட்சம் ரூபாய் நன்கொடை அளித்துவிட்டு தமது பெயரை பிரஸ்தாபிக்க விரும்பாத ஒரு பிரமுகரை பற்றி வானளாவ புகழ்ந்து பேசினார். அடக்கம் காரணமாக அந்த பிரமுகர் தமது பெயரை வெளியிட விரும்பாவிடனும் பள்ளி நிர்வாகிகள் அவர்களது நன்றியை அந்த மாபெரும் சபையில் அவருக்கு தெரிவிக்காது இருப்பது தர்மமில்லை என எண்ணியதால் ஒரு ரோஜா பூ மாலையாவது அன்னாருக்கு சூட்டி கௌரவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்று தெரிவித்துவிட்டு ஒரு பெரிய மாலையுடன் அவர் மேடையில் நின்று கீழே குதித்தார். நிசப்தமான சபை அடுத்த வினாடி கலகலத்து விட்டது. சிந்தனை உலகிலே சஞ்சரித்து கொண்டிருந்த பத்மினி திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். கசமுசா என்ற பேச்சு குரலில் நித்திரை கலைந்த சித்தப்பா தொண்டையை கனைத்து கொண்டு சுற்றுமுற்றும் கலக்கத்துடன் பார்த்தார். அவர்கள் இருந்த வரிசைக்கு பின்னால் தூண் மறைவில் மிகவும் அமைதியாக அமர்ந்திருந்த ஸ்ரீமான் திவாகரன் கழுத்திலே தலைவர் மாலையை போட்டு அவர் அளித்த நன்கொடையின் சிரேஷ்டத்தை சபையோருக்கு விவரித்தார். 2 லட்சம் ரூபாய்கள் என்றதும் பளீரென யாரோ முதுகில் அறைந்து எழுப்பிவிட்டது போன்ற உணர்ச்சியுடன் வியப்பில் மூழ்கி போன பத்மினி தனது பெரிய கரிய விழிகளால் தீர்த்திருவென விழித்த வண்ணம் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். இந்த விழாவிற்கு ஸ்ரீமான் திவாகரனை அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அவர் பள்ளிக்கூட நிதிக்கு அவ்வளோ பெரிய தொகை கொடுத்திருப்பார் என்று அவள் எதிர்பார்க்கவும் இல்லை. அந்த வட்டாரத்தில் தான் ஒரு பெரிய மனிதரின் மனைவி என்று அந்தஸ்திற்காக தனக்கு தனியே அழைப்பு வந்ததென்று இவ்வளவு நேரம் அவள் நம்பிக்கொண்டிருந்தாள். ஸ்ரீமான் திவாகரன் பள்ளிக்கூடத்திற்கு செய்த பெரும் பொருள் உதவிக்கு நன்றி பாராட்டி நிர்வாக குழுவினர்கள் அவளையும் சித்தப்பாவையும் தனித்தனி அழைப்பிதழ்கள் மூலம் அழைத்து கௌரவித்தனர். அவ்வளவே. இந்த உண்மை அவளுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. எனவே அவள் அருகில் இருந்த சித்தப்பாவுடன் எதுவும் பேசத் தோன்றாது சிலையாகி விட்டாள். பணத்தை சம்பாதிக்கிறான், பெரிய காரில் தொழிலகத்திற்கு போய் வருகிறான் என்ற வரைக்கும் தான் ஸ்ரீமான் திவாகரனை சித்தப்பா இதுநாள் வரை எடை போட்டிருந்தார். அனாயாசமாக பணத்தை இப்படி வாரி தான தர்மங்களுக்கு அளித்திருப்பான் என சிறிதும் எண்ணாததனால் அவருக்கும் இந்த நிகழ்ச்சி பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. கொஞ்சம் நஞ்சம் தலையை சுற்றிய நித்திரை மார்க்கமும் இதனால் சிதறி ஓடிவிடவே அசட்டு சிரிப்புடன் அவர் ஸ்ரீமான் திவாகரன் பக்கம் திரும்பி புன்முறுவலித்தார். விழாவிற்கு தலைமை வகித்த பெரியோருக்கு அதே குரலில் அதே நாளில் பலவித அலுவலர்கள் இருந்ததனால் அவர் நீண்ட நேரம் வளவளவென்று பேசி கொண்டிருக்காது ரத்தின சுருக்கமாக தமது பேருரையை முடித்து கொண்டு விடவே வைபவமும் ஒரே மணி நேரத்தில் முடிந்துவிட்டது. வண்டியை விட்டு இறங்கிய பத்மினி நேரே உள்ளே சென்று வாயிற்புறத்திலிருந்து பெரிய அறைக்குள் நுழைந்தாள். அஸ்தமிக்கும் நேரம் சமீபித்து கொண்டு வந்ததனால் மின்சார விளக்கை ஏற்றிவிட்டு தலைக்கு மேல் மின்சார விசிறியை அப்படியே சுழல செய்துவிட்டு உஸ் அப்பாடா என்று பெருமூச்செறிந்த வண்ணம் மிருதுவான ஒரு சோஃபாவில் சாய்ந்து கொண்டாள். அவளை பின்தொடர்ந்து வண்டியில் நின்று இறங்கிய சித்தப்பாவும் அறைக்குள் வந்து எதிரே கிடந்த இன்னொரு சோஃபாவில் சாய்ந்து கொண்டார். மனம் விட்டு வம்புகளை அலசி பேச விரும்பாது அவர்கள் இருவரும் அந்த அறையைத்தான் அதிகமாக உபயோகிப்பது வழக்கம். சித்தப்பா, எனக்கு இந்த அதிர்ச்சி தாழவே முடியவில்லை. 1 ரூபாயா 2 ரூபாயா என்ன நன்கொடை வேண்டியிருக்கிறது என்ற ஆத்திரத்துடன் பத்மினி மேஜை மீதிருந்த மணியை இடது கையால் தட்டினாள். வராந்தாவிலே வேடிக்கை பார்த்து கொண்டு நின்ற வேலைக்கார பையன் ஓடோடியும் வந்து கை கட்டி வாய்ப்பொத்தி எதிரே நின்றான். 2 கப் சூடான காப்பியும் தலைவலி மருந்து சீசாவும் எடுத்துக்கொண்டு சாமண்ணாவை சீக்கிரம் வரச்சொல் என்று ராணி போல் உத்தரவிட்டு வெறுப்பாக தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள் பத்மினி. உனக்கு அதிர்ச்சியோட போச்சு, எனக்கு வயிற்றை ஒரேடியாக பற்றி கொண்டு அல்லவா எரிகிறது. இந்த வட்டாரத்து பெண்கள் படித்தால் என்ன, அழுது குட்டி சுவராக போனால்தான் என்ன? இங்கே தாய் கஞ்சிக்கு ஆவலாக பறக்கிறாளாம், கும்பகோணத்தில் மகன் கோதானம் செய்கிறானாம் என்கிற கதையாக தான் இருக்கிறது உன் அத்திம்பேர் காரியம். 2 லட்சம் ரூபாய்களை கொண்டு இப்படியா நாசடிப்பான் மனுஷன்? அந்த பணத்தை அப்படியே ஒரு மூலதனமாக போட்டு உன் கணவனுக்கு ஒரு நல்ல சொந்த கம்பெனி ஆரம்பித்து கொடுத்தாலும் ஒரு உபயோகம் உண்டு. அதை விட்டு மனுஷன் செய்திருக்கிற காரியத்தை பார்த்தாயா என்று சித்தப்பா பிரலாபித்தார்.
எனக்கு ஒரு 10,000 ரூபாய் போட்டு ஒரு வயிறாட்டிகை செய்து போட மங்களம் அக்காவுக்கு மனம் வரவே இல்லை. அகத்துக்காரன் 2 லட்சம் ரூபாய்களை வாரி இப்படி விரயம் செய்திருக்கிறதை கேட்டு எப்படி தான் சகிக்கப் போகிறாளோ தெரியலை. ஆனால் ஒன்று, என் கணவருக்கு சொந்த கம்பெனி ஆரம்பிக்க மூலதனம் கொடுத்து உதவினால் அத்தனை பேருக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? மச்சுனனுக்கு உதவினான் அவ்வளவுதானே என்று ஊரார் சொல்லி சூழ் குட்டி விடுவார்கள். பள்ளிக்கூடத்திற்கு நன்கொடை அளித்தார் என்றால் ஊர் முழுவதும் புகழ மாட்டார்களா? புகழ் மோகத்திலே அவர் பணத்தை வாரிவிட்டிருக்கிறார் என்று ஒரு பெருமூச்செறிந்தாள் கோபத்துடன் பத்மினி. இன்றைக்கு புகழ்கிறவர்கள் நாளைக்கு இகழ்வார்கள். பெண்கள் படிக்க ஆரம்பித்ததிலிருந்து காலா காலத்தில் கல்யாணமாகிறது குறைந்து விட்டது. இப்படி தெருவுக்கு 2 பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்து விட்டால் வீட்டுக்கு 4 பெண்கள் கல்யாணம் ஆகாது 30 வயதுக்கு மேலே நிற்கப் போகிறார்கள். அப்போது பெற்றோர்கள் இந்த நன்கொடை ஆசாமிகளை நன்றாக சபிக்கத்தான் சபிப்பார்கள். பெண் கல்வியாம் வெண்டைக்காயாம் நான்சென்ஸ், விஷயம் தெரியாத அசத்துக்கள் என்று ஒன்று கூடி சமூகத்திற்கு செய்கிற விஷமம் இது என்று சித்தப்பாவும் ஒரு மூச்சு திட்டி முடிப்பதற்குள் சாமண்ணா ஒரு வெள்ளித்தட்டில் ஆவி பொங்கும் சூடான காப்பி டம்ளர்களை வைத்து சுமந்து கொண்டு தனது 32 பற்களும் தெரியும்படி உள்ளே வந்து நின்றான். எஜமானரின் உதார குணத்தை பற்றி தான் இந்த வட்டாரம் முழுவதும் பேச்சாக இருக்கிறது. பணத்தை எல்லோரும் தான் சம்பாதிக்கிறார்கள். கர்ணன் போல எடுத்து தாராளமாக கொடுக்கிற குணத்தை சில பேருக்கு தான் பகவான் கொடுத்திருக்கிறார் என்று புகழ் பாடிய வண்ணம் தட்டை மேஜை மீது வைத்தான் அவன். வரையாது வாரி கொடுத்தானே அந்த கர்ணன், அவன் செய்து கடைசியில் என்ன ஆச்சு? பெருசாக பேச வந்துட்டான். இந்த உலகத்திற்கு விவசாயம் ஏதாவது உண்டா? இன்னைக்கு கர்ணன் என்று புகழ்கிறவனே நாளைக்கு கஞ்சன் என்று இகழும் உலகம். என்னமோ குழந்தைகள் படிக்கட்டும்னு பணம் நன்கொடை கொடுத்தார். எல்லோருக்கும் அதை கேட்டு திருப்தி என்பதை விட ஆஹா ஓஹோன்னு கண் காது வச்சு ஏன் இந்த ஆடம்பர புகழ்? சரி சரி, உன் வேலையை பார்த்துட்டு போ. அங்கு பேசுகிற மகாராஜன் எனக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்து விட்டான். நீ வேற வந்து பிரசங்கம் பண்ண வேண்டாம் என்று அதட்டிய சித்தப்பா தட்டில் இருந்த தலைவலி மருந்து சீசாவை தூக்கி 2 மாத்திரைகளை கையில் எடுத்துக்கொண்டார். பத்மினி, இந்தாம்மா மாத்திரையை வாயில் போட்டுக்கொண்டு சூடான காப்பியை சாப்பிடு, தலைவலி மாயமாக போயிடும். நல்ல மனுஷன் அவன். அவனை மேடை மேல் ஏறிவிட்டதே பிசகு. அவன் பேசிய தோரணையை பார்த்தால் ஓயமாட்டான் போல் இருந்தது என்று அழுத்தமாக சொன்னார். அவர்கள் காலி செய்து கீழே வைத்த பாத்திரங்களை அடுக்கி எடுத்துக்கொண்டு சாமனா புறப்பட்டான். சித்தப்பாவின் கோபத்தை பொருட்படுத்தாமல் பேச அவன் வாய் துடித்தது. பிரசங்கம் ரொம்ப நன்றாக இருந்தது என்று நம் டிரைவர் சின்னமுத்து சொன்னான் என்று கூறிவிட்டு வழக்கம் போல் இடியோசை துணியில் கடகடவென்று சிரித்தான். சித்தப்பாவின் சினம் கட்டுக்கடங்காது பொங்கி புறப்பட்டது.
சின்னமுத்து மகா ரசிகன், அவன் அதைவிட பரம ரசிகன் நீ. வாயை மூடடா அசத்து, போய் உன் வேலையை கவனி. பெரியவர்கள் பேசும்போது குறுக்கே தலை நீட்டாது என்று இத்துடன் 1000 தடவைகள் சொல்லியாயிற்று. இன்னொரு முறை இப்படி வந்து இடையே பேசினால் என்ன செய்வேன் தெரியுமா என்று உரத்த குரலில் கர்ஜித்தார். கண்கள் சிவக்க, உதடுகள் துடிக்க, முகத்தில் ஆத்திரம் வழிய அந்த கிழவர் உறுத்து பார்த்ததை கண்டதும் சாமண்ணாவிற்கு கொஞ்சம் அச்சம் ஏற்படத்தான் செய்தது. வயிறு நிறைந்த சாப்பாடு, பை நிறைந்த சம்பளம், இந்த பிழைப்பில் ஏன் மண் போட்டுக்கொள்ள வேண்டும்? அதை தனக்குள் கருதியவனாக அவனை மன்னித்து கொள்ளுங்கள் சித்தப்பா, ஏதோ விளையாட்டாக பேசிவிட்டேன் என்று மிகவும் பவ்யமாக வேண்டிக் கொண்டான். மேஜை மீது சிந்தியிருந்த காப்பி துளிகளை துண்டால் பரபரப்பாக துடைத்து சுத்தம் செய்துவிட்டு தன் சட்டை பைக்குள்ளிருந்த ஒரு கடிதத்தை வெளியே எடுத்தான். நீங்கள் வெளியே சென்ற பிறகு தபாலில் இது உங்களுக்கு வந்தது. வேலையாள் யாரும் இல்லாததனால் நான் வாங்கி வைத்தேன் என்று கூறிவிட்டு அதை பத்மினியிடம் கொடுத்தான். சாமண்ணா வெளியே சென்ற பின்பு அசட்டையாக கடிதத்தை பிரித்த பத்மினி திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவள் சிநேகிதி ஒருத்தி எழுதியிருந்த சிறு கடிதம் அது. அன்புள்ள பத்மினி, என் தங்கை மாலினி நேற்று இரவு ஒரு ஆண் குழந்தைக்கு தாயானாள். தாயாரும் குழந்தையும் சௌக்கியம். கனகா நர்சிங் ஹோமில் தான் பிரசவம் நடந்தது. உனக்கு ஒரு முக்கிய விஷயம். உன் ஓரத்தி மைதிலி முந்தா நாள் காலை இதே நர்சிங் ஹோமில் அனுமதிக்கப்பட்டு ஒரு பெண் குழந்தைக்கு தாயாகியிருக்கிறாள். பெண் பிறந்து விட்டதென்று அவளுக்கும் உன் மச்சினருக்கும் ஒரே சந்தோஷம். மற்றவை நேரில். அன்புள்ள சுசிலா. சித்தப்பா, மைதிலிக்கு பெண் பிறந்திருக்கிறதாம் என்று பொறாமை மிகுந்த குரலில் கிரீச்சிட்டாள் பத்மினி. அவள் இங்கே இருந்து பெண் குழந்தை பிறந்திருந்தால் ஒரு சமயம் நான் கவலைப்பட்டிருப்பேன். ஏனென்றால் மங்களம் ஒரு காலத்தில் அடிக்கடி மைதிலியிடம் சொல்லிக் கொண்டிருப்பாள், சீக்கிரம் ஒரு பெண் குழந்தையை பெற்று எனக்கு நாட்டு பெண்ணாக கொடுத்துவிடு என்று பிதற்றுவாள். இப்பொழுதுதான் அந்த காலம் மலையேறிவிட்டதே என்று கூறிவிட்டு அவர் இன்னமும் ஏதோ பேச வாயை திறந்தார். இந்த பாழு விழா எனக்கு பெரும் தலைவலி உண்டு பண்ணிவிட்டது என்று விடுக்கென பதில் அளித்த பத்மினி ஒரே துள்ளில் எழுந்து மாடியிலிருந்து தனது அறைக்கு விரைந்து சென்று விட்டாள். அப்பொழுதுதான் ஆஃபீஸிலிருந்து திரும்பி வந்திருந்த ஸ்ரீகாந்தன் கண்ணாடி முன்பு நின்றபடி தனது கழுத்து டையை கழற்றி கொண்டிருந்தான். டீ பார்ட்டியெல்லாம் பலமோ என்று கொஞ்சலாக கேட்டபடி அவன் மனைவி பக்கம் திரும்பினான். ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, போனதில் தலைவலிதான் மிச்சமாச்சு என்று எரிந்து விழுந்தாள் பத்மினி. அவள் உள்ளம் பொறாமையால் எரிமலை போல் கொந்தளித்தது. துக்கத்திலே நெஞ்சம் வெடித்தது.
அத்திமேர் 2 லட்சம் ரூபாயை நன்கொடையாக அள்ளி வீசிவிட்டதை கேட்டதும் ஏற்பட்ட பொறாமை அவள் மனத்தை விட்டு அகலவே இல்லை. மைதிலிக்கு இரண்டாவதாக பெண் குழந்தை பிறந்திருக்கிற சங்கதி குமுறிக்கொண்டிருந்த அந்த ஆத்திர கனலுக்கு தூபம் போட்டது போலிருந்தது. காந்தாரிக்கு ஓரக்தி மேல் ஏற்பட்ட அத்துணை துவேஷமும் பொறாமையும் பத்மினிக்கு அது சமயம் ஏற்பட்டன. உனக்கு உடம்புக்கு என்ன என்று பரிவுடன் கேட்டுக்கொண்டு அருகே நெருங்கிய கணவனை அவள் கோபத்துடன் விழித்து, எனக்கு தலையை பிழைக்கிறது, கொஞ்ச நாழி பேசாமல் இருங்கள். தொடர்ந்து விக்கி விக்கி அழுத பத்மினியை ஸ்ரீகாந்தன் ஆச்சரியத்துடன் பார்த்தான். உண்மையில் அவனுக்கு அவள் போராட்டம் புரியவில்லை.